வெள்ளை ட்ரெஸ்ஸா எடுக்காதீங்கன்னா வெள்ளாத்தையும் வெள்ளை ட்ரெஸ்ஸாவே எடுத்து வச்சுக்கிறாளுங்க பாரு. எங்கன்னா ஒன்றா சேர்த்து ஊற வச்சு துவைக்க முடியுதா? அதை தனியாக ஊற வச்சு தனியாக துவைச்சி ப்ரஷ்லாம் போட்டு துவைக்கணும். சொல்கிற பற்றி கேட்கவே மாட்டாங்க இந்த பசங்க.
மா, இந்த தண்ணி எங்கே வைக்கா?
எத்தனை எத்தனை என் பக்கத்துலேயே வை, அதில் வெள்ளை துணி ஊற வைக்கணும். அதில் எவ்வளோ கலர் ட்ரெஸ் இருக்குது, பச்சை கலர் இருக்குது, மஞ்சள் கலர் இருக்குது, எவ்வளோ கலர் இருக்குது. அதெல்லாம் விட்டு வெள்ளை கலர் பேண்ட்டு, வெள்ளை கலர் ஷாலு, வெள்ளை கலர் டாப்புல தான் எடுத்து வச்சுக்கிறாளுங்க. அது எது கூடயாவது தெரியாதனமா ஊற வச்சுட்டுனா கரெக்டாக அந்த கலர் எடுத்து வச்சுக்குது. அது ஒட்டிக்குது. நம்ம துவைக்கிறேன், நம்ம போகிறேன், நம்ம வரேன் என்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. ஏன்னா அவளுங்க துவைக்க சொல்லணும். எங்க துவைக்க சொல்லி எத்தனை வாட்டி சொல்றது? அவளுங்க எங்க துவைக்கிறாளுங்க?
வெள்ளை கலர் தான் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும்.
உட்காந்து துவைச்சு பாரு தெரியும். ப்ரஷ் போட்டு சோப் போட்டு நான் தேய் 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 தேய்ச்சி வெள்ளை துணி நல்லா பள பளன்னு துவைச்சு போடுமா, அப்பதான் தெரியும் உனக்கு கஷ்டம்.
அம்மா, அந்த டாப்பு கூட தண்ணியை ஊற வைங்கம்மா, அதில் கூட சாயம் போகுது.
வர்ற ஆத்திரத்துக்கு மொத்த துணி தூக்கி கிராச போறேன் பாரு வெளியில. எங்க துணி துவைக்க வந்து அவங்க நிம்மதியாக துவைக்க முடியுதா? இது தனியா அது தனியா அது தனியா ஊற வச்சு துவைக்க வேண்டியதா இருக்குது.
என் புது ட்ரெஸ்லாம் சாயம் ஒட்ட வச்சிடாதீங்க, அதை சொல்லிட்டேன்.
நான் துணி பவுடர் எடுத்துட்டு வா.
எங்கம்மா வச்சிங்க?
அங்க தாண்டி மேல டப்பால போட்டு வச்சிருக்கேன் பாரு. அப்படியே துணி துவைக்கிற பிரஷ் எடுத்துட்டு வா. பொழுது போனா மழை பெய்யுது. காலையிலே துவச்சி காய வச்சாதான் காயும். ஏன்னா பாதி ஈரமாவே இருக்கும். அது தூக்கி உள்ள காய வைக்கிறது கூட இடம் கிடையாது.
என்னக்கா காலையில் துணி துவைக்க உட்காந்துங்க?
நான் செய்யற வேலையை கெடுக்கிறதுக்குனே காலையில கிளம்பி வந்துக்கிறாளுங்கம்மா இவளுங்க. இவளுங்களாம் வீட்டுல வேலைலாம் இருக்கதா? எப்படா பொழுது விடியும் ஊர் கதை பேசலானே சுத்தி நிற்பாளுங்க போல இருக்குது.
என்னக்கா சத்தத்தையே காணோம்?
ஆ வாங்க வாங்க, என்ன விஷயம்? எல்லாம் மூணு பேரும் வந்திருக்கீங்க. ஒன்றும் இல்லைக்கா, போர் அடிக்குது அதான் தான். வீட்டில் வேலை வெட்டி இருந்தால் சரியாக தான் இருக்கும். பசங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? சமைச்சுலாம் கொடுத்துட்டீங்களா? நான் எங்கேருந்து சமைக்கிறது? எங்கள் வீட்டுக்கார ஹோட்டலே வாங்கி கொடுத்துட்டாரு. எனக்கு ஒரு வேலை மிச்சமாயிடுச்சு. நீ என்னைக்கு சமைச்சிருக்க? இன்னைக்கு சமைக்காம போகிறதுக்கு? நேற்று வச்ச புளிக்குழம்பு வந்ததுக்கா, பசங்களுக்கு சாதம் மட்டும் வச்சு ஆப்பிள் வறுத்து கொடுத்துட்டேன்.
ஆ என் பசங்க கூட ஸ்கூல் போயிட்டாங்க. மாமியார் அனுப்பிச்சு விட்டுட்டு நேரம். நான் எப்பயோ காலையில கிளம்புன வீட்டிலேருந்து ஆறு மணிக்கெலாம் இவங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு இவங்களை கூப்பிட்டு வரேன்.
மானங்கிட்டவளுக்கு இது ஒரு பொழப்பு. சரிம்மா சரிம்மா, அந்த துணி மட்டும் துவைச்சிட்டு வரேன், அப்படி உட்காருங்க.
ஏன்க்கா தினமும் துணி துவைக்கிற? வாரத்தில் ஒரு நாள் துவைச்சா போதாதா? ஆ இதெல்லாம் ஒரு வேலைன்னு செஞ்சுன்னுக்க பாத்தியா நீ?
தினமும் துவைக்கும் போதே இவ்வளோ ஊறப்பட்ட துணி வருது. என்ன நான் வாரத்துக்கு ஒரு நாள் துவைச்சேன்னா அவ்வளோதான், முடிஞ்சுது என் கதை.
ஏன் மாமா இல்லை அவர் துவைக்க சொல்ல வேண்டியது தானே? நீ ஏன் கஷ்டப்பட்டு செய்கிற இந்த வேலைலாம்?
ஏடி அவரே வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் உட்காந்துக்காரு. அவர் எப்பயும் வேலை கிளம்பி போயிட்டாரு. நான் தானே வீட்டில் இருக்கேன், அதெல்லாம் நான் செய்யறேன்.
நம்மளும் வேலைக்கு போனோக்கா, நம்ம தண்டமாக வீட்டில் இருக்கிறனால தான் நம்மளை வீட்டு வேலை செய்ய சொல்கிறாங்க. நம்மளும் வேலைக்கு போயிட்டு ஒரு நாலு காசு சம்பாரிச்சா தான் நம்மளுக்கும் நம்ம மேலே பயம் இருக்கும் வீட்டில். இல்லைன்னா காப்பி போடு, சோறாக்கு, துணி துவை, நம்மளை இது மாதிரி அடிமைத்தனம் படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
வீட்டு வேலை செய்யறது அடிமைத்தனமா? நல்ல ஆளு தான் நீங்கள்.
சரி வாங்க, நம்ம அப்படி போய் உட்காரலாம். வரட்டும் பொறுமையா.
இந்த துணியை பார்க்கும் போதே முது வலிக்குது. எப்போதான் துவச்சி முடிக்க போறேன்னு தெரியலையே. நமக்கு இதெல்லாம் ஒரு வேலையை அசால்ட்டாக செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு நம்மளே மனசை தைரியப்படுத்திட்டு செஞ்சிட வேண்டியதுதான்.
அம்மா அவ்வளோதானம்மா, வேறு ஏதாவது எடுத்துன்னு வரணுமா?
வேற எதுவும் இல்லை, துணி துவைச்சிட்டு சொல்றேன். துணி காய வச்சிருந்தேன்.
ஆ சரிம்மா.
பசங்கன்னா எப்படி இருக்குதுங்க பார்த்தியா? அம்மா சொல்கிற வேலைக்கெல்லாம் சரிம்மா சரிம்மா சரிம்மான்னு சொல்லுதுங்க.
ஆமா, நம்ம வீட்லயே இருக்குது பத்தியா, நம்மளே எதிர்த்து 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 பேசுங்க. ஆமா, நீங்க சொல்றது கூட சரிதான். நேற்று என் பசங்க பாவம் சொல்லிட்டு மீன் குழம்பு வச்சு கொடுத்தா அதுங்க சொல்லுது, என்ன மாதிரி சாம்பார்ல மீன் குழம்பு போட்டு வச்சிருக்க அப்படின்னு.
ஏண்டி அவ்வளோ மோசமாக செஞ்சா?
நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. அந்த பசங்க அந்த மாதிரி நெக்கில் கிண்டல் பண்ணுதுங்க. பருப்பு கொஞ்சம் நல்லா வேக வச்சு கரைஞ்சி ஊற்றிட்டேன். ஆ அதுக்கு ஒரு குத்தமா கொஞ்சமா போட்டு தான் நான் டேஸ்ட்டாக இருந்திருக்கும் போல இருக்கு.
ஏண்டியா மீன் குழம்பு போய் யாராவது பருப்பு ஊற்றுவாங்களாடி? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
பருப்பு ஊற்றக்கூடாதா? அந்த மாதிரிலாம் எனக்கு யாரும் சொல்லலையே.
அப்புறம் வேற என்னென்ன போட்டதுல?
ரெண்டு மிளகா கிளி போட்டேன்டி, கொஞ்சம் ஜீரகம் போட்டு தாளிச்சேன், ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி, அவ்வளோதான். புளி கூட ஊற்றல, ரொம்ப புளி போயிட போது சொல்லிட்டு ரெண்டு தக்காளி மட்டும் போட்டல, அதோட நிப்பாட்டிக்கினேன். அப்புறம் கொஞ்சம் மீன் போட்டு இறக்கிட்டேன், அவ்வளோதான். நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. என் பசங்களுக்கு தான் சும்மா கிரியேட் பண்ணுங்க. அவங்க ஆயா சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா ருசி ஏறி போயிருக்குது உங்களுக்கு.
கருமம், இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு யாரை வச்சு நான் கேள்விப்படலடி.
அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணிச்சோ இது என்கிட்ட மாட்டீங்க. எங்க வீட்டில் கூட இப்படி தான் நான் சமைக்கும் போதெல்லாம் குறை சொல்லுங்க. ரசத்துல கொஞ்சோண்டு மிளகாத்தூள் அதிகமாக போட்டேன்னா அது ஒரு பெரிய குத்தம். நேற்று ஒரே சண்டை நைட்டு எங்கள் வீட்டில்.
தனி மிளகாய் தூள் போட்டியா இல்லை குழம்பு மிளகாய் தூள் போட்டியா ரசத்தில்?
தனி மிளகாத்தூள் தான் போட்டேன், அதான் காரமாக இருந்திருக்கோ.
ஆமாண்டி, தனி மிளகாய் தூள் போட்டால் காரமாக இருக்கும், அது ஒரு கலர் நல்லா தெரியும். ஆ ரொம்ப டார்க்காக இருக்கும். அதனால நம்ம குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோ இனிமேல் ரசத்துக்கு, புரியுதா?
ஆமாம், அது ஒன்று தான் தப்பாக செஞ்சுட்டு போகுது. அது பெரிய குத்தம். நைட்டெல்லாம் ஒரே சண்டை எங்கள் மாமியாரும் என் வீட்டுக்காரும். இவ்வளோ நல்லா வச்சு குடும்பம் நடத்துறாங்க பார்த்தியா, அவங்களுக்குலாம் கோயில் கட்டி கும்பிடணும்.
ஆ எங்கள் வீட்டில் அப்படி தான் ஒரு நாள் எங்கள் மாமியார் வந்து பாயசம் வைக்க சொல்லிச்சு. சரி சேமியா நல்லா வறுத்துட்டு அதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு பால் இருக்கான்னு பார்த்தா பால் இல்லை வீட்டில். என்ன பண்ணுறது, கடையில் போய் வாங்கிட்டு வரதுக்குள்ளே தீஞ்சு போயிடும் போல இருக்குது. சரி சாப்பாடு வச்சு கஞ்சி தண்ணி இருந்தது, இது பார்க்கறதுக்கே நல்லா பால் மாதிரி தான் இருக்குது சொல்லிவிட்டு அந்த கஞ்சி தண்ணியை தூக்கி அதில் ஊற்றிட்டேன். ம் அப்புறம் சர்க்கரை போட்டு ஏலக்காய்லாம் போட்டு அப்புறம் கடுகு போட்டு தாளித்து ஊற்றிட்டேன்.
கருமம், பாயசத்தை போய் உனக்கு கடுகு போட்டு தாளிப்பானே. இதெல்லாம் காது கொடுத்து என்னாலே கேட்க முடியல. அந்த வீட்டில் இருக்கவங்களாம் பாவம் என்ன பண்ணுறாங்க தெரியலையே. இவ்வளோ வச்சுங்க. ஆ அப்புறம் என்னாச்சு?
நேராக அதை ஒரு கிணத்துல ஊற்றி எடுத்துன்னு போயிட்டு எங்கள் மாமியார் கிட்ட கொடுத்தேன், இந்தாங்க பாயசம் கேட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
உங்க மாமியார் குடிச்சாங்களா?
ஆ குடிச்சிட்டு ஆஹா ஓஹோன்னு பாராட்டினாங்க தெரியுமா. இந்த மாதிரி பாயசத்தை என் வாழ்நாள் நான் குடிச்சதே கிடையாது.
ஓ, அவ்வளோ சூப்பராக இருந்ததா? நீங்க எங்களுக்கும் செஞ்சு கொடு பெரிய பொண்ணு ஒரு நாளைக்கு.
ஆ கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன். இதில் ஒரு ரகசியம் என்னன்னா, பாதி அளவு ஒரு டம்ளர் சர்க்கரை நம்ம போடுவோம் பார்த்தியா பாயசத்துக்கு, அதுக்கு பதிலாக திரும்ப பண்ணணும். ஒரு டம்ளரில் அரை டம்ளர் சர்க்கரை போட்டுக்கணும், அரை டம்ளர் வந்து சால்ட் உப்பு போட்டுக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த பாயசத்தில் போட்டோன்னு வச்சுக்க அப்படியே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தான் செஞ்சு கொடுத்தேன் எங்கள் மாமியாருக்கு. அப்படி பாராட்டுச்சு தெரியுமா என்ன.
தூ தூ கர்மம் கர்மம், வாயில வைக்க முடியுமா அந்த பாயசத்தை?
நான் ஒன்றுன்னா அந்த முந்திரி திராட்சை போடுறதுக்கு மட்டும் மறந்துட்டேன். அதான் எங்கள் மாமியார் கொஞ்சம் குறைய சொல்லிச்சுனேன்.
ஆமா, பாயசம்னா முந்திரி திராட்சைலாம் போடுவாங்களா, மறந்துட்டியா?
கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் சொல்லிட்டு தக்காளி மட்டும் ரெண்டு கட் பண்ணி சின்ன சின்ன பொடி பொடியாக கட் பண்ணி போட்டேன்.
கடவுளே கடவுளே, இவங்க கிட்ட இருந்து அந்த குடும்பத்தை தயவு செஞ்சு காப்பாத்து. நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும்ல.
ஆமாம், பார்க்கறதுக்கு அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் செய்வாங்க பற்றியா பாயசம்லாம், அந்த மாதிரி சூப்பராக இருந்தது.
நீ இதை வந்து எனக்கு ஃபோன் அனுப்பிச்சு விடு, நீ செய்ய முறைய என்ன. நான் இதே மாதிரி எங்கள் வீட்டில் என் பசங்க செஞ்சு கொடுக்குறேன், வீட்டுக்காரங்க செஞ்சு கொடுக்குறேன். ஆ நான் செய்யற சமையலாம் குறை சொல்கிறாங்களே, இந்த மாதிரி செஞ்சு நல்ல பேர் எடுக்கிறேன். வீட்டை விட்டு அடிச்சு தொத்த போறாங்க.
ஆ இந்த மாதிரி சமையல் குறிப்பில் வேணும் என்கிட்ட கேளுங்க. ஆ நான் சொல்லித்தரேன். எதுவுமே செய்ய தெரியல சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம செய்யறது தான் சமையல், அதை தான் அவங்க சாப்பிட்ணும். எதை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க.
சரி பெரிய பொண்ணு, நாளைக்கு தான் சமைக்கலாம்.
நாளைக்கு வந்து சிம்பிள் டிஷ்ஷாகவே செய்யலாம். என்னென்னா தேங்காய் சட்னி அரைப்பது எப்படி அப்படின்னு நம்ம ஒரு விளாக் போடலாம் ஃபோனில். அதில் வந்து வித்தவுட் தேங்காய், தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
தேங்காய் இல்லாமல் அரைக்கிறதுக்கு தேங்காய் சட்னியா? பாக்கா நான் தான் சொல்கிறாங்க. ஆ சொல்லு பெரிய பெரிய எப்படி செய்யுதுன்னு, நான் போய் செய்கிறேன் வீட்டில்.
அதுக்கு வந்து ஒரு வெங்காயம் எடுத்துக்கணும். ம் ஒரு வெங்காயம், ரெண்டு பூண்டு, அப்புறம் ஒரு தக்காளி, அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் ஒரு பத்து.
பத்து காஞ்ச மிளகா. வயிறு ஏறிய போது, வாய் ஏறிய போது. பத்து காஞ்ச மிளகா போதுமா?
உனக்கு உனக்கு வேணால் காரம் வேணா இன்னும் அதிகமாக ஒரு ரெண்டு போட்டுக்கோ.
ம் அப்புறம்
இதெல்லாம் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் என்ன எண்ணெய் இருக்கோ பரவாயில்ல, நல்லெண்ணெய் இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் சரி, அப்புறம் கடலை எண்ணெய் இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லைன்னா கொஞ்சோண்டு கிருஷ்ணால் ஊற்றிக்கோ. கடையில் ஊற்றி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு என்ன,
வதக்குற வரைக்கும் ஆள் அங்கே இருந்தால் தானே பத்தின்னு ஏறிய போகுது கடாய். நல்லா பொன்னிறமாக வதக்கணுமா?
ஆமாம் ஆமாம் அது ரொம்ப முக்கியம், பொன்னிறமாக தான் வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வச்சுக்க, சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடும்.
ஆ ஈஸியாக முடிஞ்சிச்சே.
ஆமாம், இதான் சிம்பிள் டிஷ்ஷு காலையில் டிஃபனுக்கு இது.
கடவுளே, இது வந்து வெங்காய சட்னி தானே, நம்ம எப்படி தானே அரைப்போம். கிருஷ்ணாலாம் ஊற்றுறாங்க, நம்ம கிருஷ்ணாலாம் ஊற்ற மாட்டோம், நல்லா ஊற்றா இருக்கும். ம் அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
எல்லாத்தையும் ஒரே நாளில் சொல்லி கொடுத்துட்டுனா நீங்கள் வந்து என்னோட பெரிய ஆள் ஆகிடுவீங்க. அதனால ஒரு நாளைக்கு ஒரு டிஷ் தான் சொல்லித்தர முடியும், புரியுதா? இதை முதல்ல செஞ்சு பா பாருங்கள். ஆ அதுக்கப்புறம் என் பேர் எப்படி கொடி கட்டி பறக்க போகுது இந்த ஊரில்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்றது கூட சரிதான். இந்த வெங்காயத்துக்கு பதில் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாமா சட்னி அரைக்கிறதுக்கு? நல்லா இருக்கலாம் டேஸ்ட்டா.
ஆ பரவாயில்ல, என் கூட சேர்ந்து சேர்ந்து நீ கூட புதுசு புதுசாக யோசிக்கிறியா? ஆ உருளைக்கிழங்கு போட்டு ஒரு நாள் செஞ்சு பார்க்கணும் சட்னி.
இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போகிறது முதல்ல நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இவங்க இருக்கிற ஊரில் கூட முதல்ல இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் வந்து வேறு என்னென்ன காய்கறி, கருணைக்கிழங்கு ஒரு நாள் போட்டு செஞ்சு பார்க்கணும் சட்னியை. அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு போடலாம், அப்புறம் கோஸ் போட்டு கூட செஞ்சு பார்க்கலாம். ஆ இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருதுன்னு.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு நாளைக்கு காலையில் டிஃபனுக்கு ஒரு ஒரு சட்னி, கருணக்கிழங்கு சட்னி, சேப்பங்கிழங்கு சட்னி, புதுசு புதுசாக நம்மளே தயாரிச்சு செய்யலாம். என்ன செஞ்சது எதாவது செஞ்சிருக்கணும்னா அரைச்ச மாவே அரைக்கணுமா என்ன?
கோமதி அக்கா மாதிரி அரைச்ச மாவை அரைப்போமா.
தவச்ச துணிய துவைப்போமா. ஐயம்மா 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 ஐயம்மா. ஃப்ரெண்ட்ஸ், இவளுங்க எப்படி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் துணி துவைக்க போறேன்ப்பா, இவங்க கூட நான் சேர மாட்டேன்.